கிறிஸ்துமஸ் நெருங்கி வரும் நிலையில் நெல்லை மக்கள் தங்கள் வீடுகளில் கிறிஸ்துமஸ் மரங்கள், நட்சத்திரங்கள், குடில்கள் அமைப்பதற்கான பொருட்களை வாங்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். உலகமே கிறிஸ்துமஸ் தினத்தை எதிர்பார்த்து தங்கள் வீடுகளை அலங்கரிப்பதிலும் கிறிஸ்துமஸ் மரங்கள், நட்சத்திரங்கள், குடில்கள் அமைப்பதிலும் உற்சாகமாக ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் தென்னிந்திய திருச்சபை நெல்லை திருமண்டலத்தின் புத்தக நிறுவனத்தில் கிறிஸ்துமஸ் பொருட்களின் விற்பனை களைகட்டி வருகிறது.
இங்கே வந்து வித்தியாசமான பொருட்கள் இருந்தது. எல்இடி ஸ்டார், மற்ற நிறைய சின்ன சின்ன பொருட்கள்லாம் நல்லா அழகழகான பொருட்கள் இருந்தது. எல்லாம் பார்த்து வாங்குறதுக்காக வந்திருந்தோம்.
Snowball Christmas tree, crystal Christmas tree, fibre optic Christmas tree, paper, plastic, கண்ணாடி உள்ளிட்ட பல்வேறு வகை நட்சத்திரங்கள், குடில்கள் ஆகியவை அதிக அளவில் விற்பனையாகி வருகின்றது.
நமக்கு கிறிஸ்மஸ் ஆரம்பிச்சிட்டாலே நமக்கு முக்கியம் வந்து ஸ்டார்ஸ், அப்புறம் நம்ம கிறிஸ்மஸ் ட்ரீ, அதுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸுமே. நாங்கள் இங்கே டயசிஷன் டிப்போவில் பர்ச்சேசிங்காக வந்தோம். நிறைய கலெக்ஷன்ஸ் ஆஃப் ஸ்டார்ஸ் இருக்குது. அந்த நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஆர்டிகல்ஸ் எல்லாம் இருக்குது. லைக் ட்ரீ வந்துருக்கு, ட்ரீக்கு போடுற மாதிரி உள்ள திங்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த நிறைய வெரைட்டி இந்த லைட்ஸ் இருக்கு இல்லையா, சீரியல் லைட்ஸ், அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ நிறைய பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம். நிறைய பேர் வந்துட்டே இருக்கிறாங்க.
மேலும் வண்ண காகிதங்கள், வண்ண மின் விளக்குகள் உள்ளிட்டவையும் அதிக அளவில் விற்பனையாகி வருகின்றன.
கூடுதலாக 300 ரூபாய் வரை டெக்கரேஷன் பண்ணக்கூடிய ஐட்டங்கள், பேப்பர்ஸ் எல்லாமே இருக்குது. அடுத்தபடியாக ஸ்டார் என்று எடுத்துக்கொண்டால் paper star, plastic star, LED star. அதில் வந்து பேப்பர் ஸ்டாரில் வெல்வெட் ஸ்டார் என்கிற ஒரு புது வரவு இருக்கிறது. அது மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றுள்ளது. எல்இடி ஸ்டாரில் விதவிதமாக ஒரு 25-30 வெரைட்டிஸ் இருக்குது. அது எல்லாமே இந்த எலக்ட்ரிக்கலில் மாட்டி நல்லா அலங்கரிக்கக்கூடிய வகையில் எல்இடி ஸ்டார்ஸ் இருக்குது.
கிறிஸ்துமஸ் விழா நாள் நெருங்க நெருங்க பொருட்களின் விற்பனையும் கூடுதலாகும் என விற்பனையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.